உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்யின்பம் என்று சொல்லக்கூடிய மெய்த்தன்மை நோக்கி சென்று கொண்டிருக்கும் ஒரு இறை வழிப்பாதை. இது ஒரு வழிப்பாதை. இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது, உண்மைக்கு புறம்பானது எதுவும் இடம்பெறாது. நண்பர்களே, இது முழுக்க முழுக்க இறைத்தன்மையோடு இணைந்த ஒரு காணொளி. எனவே நிகழ்ச்சிக்கு செல்வோம். நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் சிறிய வேண்டுகோள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சிக்கு செல்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியிலே நாம் காண இருப்பது என்னவென்றால், மனம் என்பது என்ன, அதை பற்றி அதனுடைய தன்மை என்ன, மனம் ஏன் எப்படி இயங்குகிறது என்பதை பற்றி ஒரு சிறிய காணொலியாக நாம் இப்பொழுது ஒரு பத்து நிமிடத்திற்குள்ளாக காண்போம். சரியா? எனவே நமது உடல் பஞ்ச பூதங்கள், தத்துவங்கள், பஞ்சபூத அடிப்படையிலே பஞ்ச இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய கண்காது செவி மூக்கு உடல் என்கின்ற நிலையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கே இந்த பஞ்சபூதங்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையிலே. இங்கே மனம் என்பது என்ன? மனம் என்பது உள்ளே இருக்கிறது. உள்ளே என்ன என்னவாக இருக்கிறது? உள் மை என்று. அந்த உண்மை இருக்கு இல்லையா? உண்மை என்ற வார்த்தையை பிரிச்சு பார்த்தீங்கன்னா உள் பிளஸ் my, அதுதான். அதாவது உள்ளே மை என்பது மறைந்திருப்பது. எனவே அந்த உள் என்பது உள் பிளஸ் my, my என்பது கரு கருப்பு, அந்த மை சொல்றேன். அந்த மறைந்திருக்க அந்த கருப்பு நிறம்னா மறைந்திருக்குன்னு அர்த்தம், கண்ணுக்கு தெரியாது. அதனால இந்த உள்ளே இருக்கும் நிலை உண்மை என்ற நிலைதான் மனம். இந்த மனம் வந்து நமக்கு ஒரு பறக்க நிலையில இருக்கு. எப்படி? அதாவது தண்ணி ஆத்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடிக்கிட்டு இருக்கும்போது நிலையா இருக்காது. இப்ப பாக்குற தண்ணி வந்து அந்த அது ஓடிக்கிட்டே இருக்குது. பாக்குற தண்ணி நிக்கிறது கிடையாது. அதே போலதான் மனமும் ஒரு எல்லையற்ற நிலையில ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுக்கு மென்டல் ஃப்ரீக்குவன்சி என்ற பெயர். அந்த mental frequency one to forty. தினசரி வாழ்க்கையிலே நாம் ஈடுபடும் போது அங்கே என்ன நடக்கிறது? ஃபோர்டீன் டு ஃபார்ட்டி, பதினான்கிலிருந்து நாற்பது அலைச்சூழல், நாற்பது கிலோ ஹெர்ட்ஸ் அந்த இது இருக்கு இல்லையா, மென்டல் ஃப்ரீக்குவன்சி பர் செகண்ட், பதினாலிருந்து நாற்பது வரை அது ஒரு ஒரு வினாடிக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அலைச்சூழல் மென்டல் ஃப்ரீக்குவன்சி. அந்த மென்டல் ஃப்ரீக்குவன்சி பல நிலைகளை பிரித்திருக்கிறாங்க. பல பேர் பல்வேறு நிலை, ஆல்பா பீட்டா என்று பல்வேறு நிலைகளே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த டெல்டா வேவ் என்பது இறைநிலையோடு இணையும் போது வரும் நிலை. இது கடைசி நிலை. அந்த க நாம் தினசரி பெரும்பாலும் சராசரி மக்களுக்கு எப்படி இயங்கிக் கொண்டிருக்கும், நம்மை போன்ற சராசரி மக்களுக்கு பதினான்கிலிருந்து நாற்பது வரை அந்த அலைச்சூழல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த இயக்கம் ஒரு காந்த இயக்கம். இந்த காந்த இயக்கம், அதாவது காந்த இயக்கம் என்பது நமது உடலிலே ஒவ்வொரு அணுக்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இயக்கத்தின் மூலம் ஒரு அலை ஏற்படுகிறது.
அந்த அலை வந்து ஒரு விரிவலையாக மாறுகிறது. மாறும்போது அங்கே ஒரு ஆற்றல் உருவாகிறது. அந்த ஆற்றலின் தன்மை திணிவு பெற்று அந்த திணிவு பெற்ற ஆற்றல் மூலம் நம்ம உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடல் மனம் உயிராக. இது வந்து ஒரு ஒரு நிலை. மனம் என்பது இந்த நிலையிலே இருந்து கொண்டு ஒவ்வொன்றும் நமக்கு காணும் காட்சி அனைத்தும் நமது கருமையத்திலே பதிவாகி, அந்த கருமையம் என்பது நமது உடலிலே மத்திய பகுதியில் இருக்கிறது. அந்த மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய நிலையிலே அந்த பதிவு ஒவ்வொன்றும் கண்ணிலே பார்க்கக்கூடியது எல்லாமே, அதாவது இந்த உடல் வழியாக அந்த பஞ்ச இந்திரியங்கள் வழியாக உணரப்படும் ஒவ்வொரு விஷயமும் நமது உடலிலே கருமையத்திலே பதிந்து அந்த கருமையத்திலே காந்த புள்ளியாக பதிந்து விடுகிறது. அந்த காந்த புள்ளி எந்த மன அலைச்சுழலிலே பதி பதிக்கப்பட்டதோ அதே மன அலைச்சுழல் திருப்பி வெளியாகும் போது அங்கே அந்த எண்ணம் தோன்றுகிறது, அந்த நினைவு வருகிறது. இதுதான் அங்கே நிலை. புரியுதா? இந்த பெரும்பாலும் பதினான்கிலிருந்து நாற்பது வரை நமது மனம் வந்து நாம் இன்பம் துன்பம் என்கிற நிலையைத்தான் பார்க்கிறோம். பெரும்பாலும் அமைதி பேரின்பம் என்கின்ற நிலை இரண்டு இருக்கிறது. இந்த அமைதி பேரின்பம் என்பது, அமைதி இன்பம் என்பது நமக்கு காந்த ஆற்றல் ஓரளவு நன்றாக இருக்கும்போது இன்பம், துன்பம் என்பது காந்த ஆற்றல் குறையும் போது மனம் உணர்கிறது. அந்த உணர்தல் இருக்கு பாருங்க, இதுதான் மனம். இன்பத்தை உணரும் உணர்வது, துன்பத்தை உணர்வது. இதை தவிர அமைதி என்கிற நிலை ஒன்று இருக்கிறது. நம்ம இன்பமும் துன்பமும் தான் தெரியுது. அமைதி பேரின்பம் என்பதை நிலையை நாம் அடிக்கடி நாம் மறந்து விடுகிறோம். அமைதி என்பது ஒரு நடுநிலையான, இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, அந்த நிலை இருக்கும்போது அங்கு அமைதி நிலை தோன்றுகிறது. அது ஒரு மென்டல் ஃப்ரீக்வன்சி. அதை தாண்டி பேரின்ப நிலை, பெருநிலை என்பது ஒன்று இருக்கிறது. அது இறைவனோடு கலக்கும் போது ஏற்படும் ஒரு பெரிய நிலை. அது ஞானிகளுக்கு, மகா யோகிகளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. அது பேரின்ப நிலை. நம்மை போன்றவர்கள் உணர்வது இன்பம், துன்பம், அமைதி, இந்த நிலைதான். இந்த நிலை வந்து நமக்கு வந்து என்ன சொன்ன, மனம் என்பது ஒரு காந்த அலைச்சுழல். அந்த காந்த அலைச்சுழல் நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கும். ஆற்றில் நீர் எப்படி ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதுபோல ஓடிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது பார்க்கும் நீர் வந்து இப்பொழுது பார்க்கும் நீர் வந்து ஓடிக்கொண்டிருக்கும் நீர் தான். அதுபோல இப்பொழுது நாம் எண்ணம் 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 ஏதோ ஒரு மென்டல் ஃப்ரீக்குவன்சில வந்த நிலை, அந்த மென்டல் ஃப்ரீக்குவன்சி வந்த நிலை இப்பொழுது காண்கிறோம். அடுத்த நிலை உடனே மாறும். இதுதான் மனம். இந்த மனம் என்பது அதாவது உயிரின் உயிர், அறிவு, மனம் மூன்றும் ஒன்றே. இந்த உயிரின் நிலை அறிவாக மாறுகிறது. அறிவு நிலைதான் மனமாக இயங்குகிறது. ஆக அறிவும் மனமும் ஒன்றே. மனம் அறிவு இல்லை என்றால் நமக்கு மனம் இயங்காது. எனவே அந்த அறிவு நிலையோடு ஒன்றுபட்ட நிலை, இரண்டும் ஒன்று. அந்த இரண்டும் ஒன்றாக இருக்கும்போது இறைவன் எப்படி, இப்போ கடலை பாக்குறீங்க, கடல்ல வந்து அலை இருக்குது, ஆனா நடுக்கடல் அலை இல்லை. ஏன்? அந்த அலை நீர், அந்த அலை மொத்த மொத்த ஒட்டுமொத்த இது என்ன? நீர், நீர் தானே. அந்த நீர்ல அலை இருக்கிறது, நிலை இருக்கிறது. அந்த அலையை கழிச்சாச்சுன்னா என்ன ஆகுது? நிலை அங்கு வந்துடுது. நிலை நிலையாக இருக்கும்போது அங்க என்ன என்ன நிலை நடக்கிறது? அமைதி என்ற நிலை ஏற்படுகிறது. இதுதான் இந்த கடல் அலை எப்படி அலையை நிலை கொண்டு இயங்கி, நீராக இருந்தாலும் அலையையும் நிலை நிலையும் கொண்டு இயங்குகிறதோ, அதுபோல நீர் என்கின்ற ஒரு அறிவு கொண்டு மனம் என்கின்ற ஒரு நிலை அங்கே இயங்குகிறது. அந்த மனம் அமைதியாக இருக்கும்போது நிலையாக இருக்கிறது. அது அலை பாயும் போது கடல் அலை எப்படி அலை பாய்கிறதோ அதுபோல நமது மனம் அலை பாய்கிறது. இதற்கு முக்கிய மூல காரணம் என்னவென்றால் எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு இருக்கும்போது நம் நிலை வந்து மாறுகிறது. ஏமாற்றம், அதாவது கிடைத்துவிட்டால் மகிழ்வடைகிறது, அது கிடைக்காவிட்டால் ஏமாற்றமாகிறது. அதை கிடைத்தால் அங்கே மகிழ்ச்சி, கிடைக்காவிட்டால் அங்கே துன்பம். எனவே இந்த எதிர்பார்ப்பு என்கின்ற நிலை இருக்கும் வரை நமக்கு இந்த இன்ப துன்ப நிலை இருக்கும். எதிர்பார்ப்பு இல்லாத நிலை இருக்கும்போது அங்கே அமைதி என்ற நிலை இருக்கும். இறைவனோடு கலக்கும் போது நமக்கு பேரின்ப பெருநிலை இருக்கும். இதை இப்பொழுது புரிந்து கொண்டால் போதும். மனம் என்கின்ற நிலை இதுதான். மனம் என்பது நமக்கு ஏன் கோபம் வருது தெரியுமா? நமக்கு இந்த காந்த ஆற்றல் உடலிலே குறையும் போது, காந்த ஆற்றல் குறைபடும் போது அங்கே நமக்கு செயல் இயக்கம் தடுமாறுகிறது, மாறுபடுகிறது. செயலிழக்கம் மாறுபடும் போது நமக்கு இயலாமை வந்து விடுகிறது. இயலாமை வரும்போது அங்கே நம்மால் எதுவும் வெளிப்படுத்த முடியவில்லை. வெளிப்படுத்த முடியாத நிலையிலே இருக்கும்போது நமது ஆற்றல் குறையும் நிலையிலே நமக்கு சினம் வருகிறது. இந்த சினத்தை தவிர்க்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமது ஆற்றலை பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஆற்றலை பெருக்கும் போது அங்கே நாம் சினவயப்பட்டாலும் அங்கே நிலை அங்கே தடுக்கப்படுகிறது. நிலை தடுக்கப்படும் போது அங்கே சினம் குறைக்கப்படுகிறது. சினம் குறைக்கப்படும் போது நமது உடல் ஆற்றல் குறை ஆற்றல் வந்து ஓரளவு அப்படி இருக்கிறது. நமது உடல் செல்கள் அழிவது தடுக்கப்படுகிறது. எனவே இந்த காந்தத்தின் தன்மை உணர்ந்து கொண்டு மனத்தின் தன்மை உணர்ந்து கொண்டோமேயானால், மனத்தை எப்படி இயக்க வேண்டும், மனம் என்பது என்னவென்று புரிந்து கொண்டோமேயானால் அங்கே என்ன நடக்கும்? அட்லீஸ்ட் நமக்கு அமைதி என்ற நிலையாவது கிடைக்கும். பேரின்ப பெருநிலை என்பது இறைக்கலப்பு பெற்று அங்கு தவம் இயற்றி அங்கே செல்வதை விட இந்த இன்பம் துன்பம் இரண்டையும் மட்டுமே அனுபவிக்கிறோம். அமைதி என்ற நிலையை நாம் அனுபவி அனுப அதாவது அமைதி என்ற நிலையை அனுபவிப்பது குறைவு. இன்பத்தை ஓரளவு அனுபவிக்கிறோம், புலனின்பம் அல்லது வேறு இன்பம் ஏதோ ஒன்று. துன்பத்தை நாம் அனுபவிக்கிறோம், கிடைக்காத எதுவும் கிடைக்காத போது அல்லது நமது உடல் வருத்தப்படும் போது அங்கே துன்பத்தை அனுபவிக்கிறோம். அமைதி நிலை எப்போவாவது நாம் உணர்கிறோம். ஆனால் பேரின்ப பெருங்களிப்பு நிலையை நாம் உணர உண உணர வேண்டும் என்றால் இறைவனோடு கலக்க வேண்டும். சரியா? எனவே இந்த நிலை என்பது, மனம் என்பது அறிவின் அறிவுதான் மனமாக இயங்குகிறது. அறிவுதான் அங்கே காந்தமாக இருக்கிறது. அந்த காந்த நிலை நமக்கு குறையும் போது மன இயக்கம் குறைந்து விடுகிறது. மன இயக்கம் குறையும் போது நமக்கு உடல் உடல் இயக்கம் செயல் செயல்பட மறுக்கிறது. ஆக அந்த உடல், மனம், உயிர் அனைத்துமே நம் இறைவனால் கொடுக்கப்பட்ட காந்த சக்தி என்ற நிலையிலே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த காந்த இயக்கம் நம் உடலிலே ஒழுங்காக, சீராக, சிறப்பாக இயங்க வேண்டும் என்றால் நாம் மனத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். மனத்துக்கண் மாசிலநாதன் என்ற நிலையிலே இருக்க வேண்டும். மனம் என்பது ஒரு பண்படுத்தப்பட்ட நிலமாக இருக்க வேண்டும். அப்படி அப்பொழுது அது இருக்கும்போதுதான் அங்கே நல்ல விளைச்சல் ஏற்படும், மனம் அமைதியாக இருக்கும். புரியுதா? மனம் என்பது என்ன? அறிவின் நிலைதான் மனம். அறிவும் மனமும் ஒன்றே. அது ஒரு காந்த நிலை. அந்த காந்த நிலை காந்த இயக்கத்தின் மூலம், அந்த சுழற்சியின் மூலம் நடைபெறுகிறது. நடைபெற்று அங்கே நமக்கு கருமையத்தில் ஒவ்வொன்றும் பதிக்கப்படுகிறது. கருமையத்தில் பதிக்கப்படும் போது ஒவ்வொரு எண்ண அலைச்சூழலுக்கு ஏற்ப அந்த எண்ணங்கள் வெளிப்படுகிறது. வெளிப்படும் போது நமக்கு அந்த மனம் என்பது தெளிவாக தெரிகிறது. இதுதான் மனம். மனம் என்பது வேறு ஒன்றுமல்ல, அறிவின் நிலை. சரியா? இதை நாம் இப்பொழுது புரிந்து கொள்வோம். நல்ல மனத்தோடு வாழ்வோம். அந்த இன்பம், துன்பம், அமைதி, பேரின்பம் என்ற நிலையை நாம் அடைவோம். அட்லீஸ்ட் அமைதி என்ற நிலையாவது அடைந்து பேரின்ப பெருநிலைக்கு நாம் செல்ல முயல்வோம் என்று கூறி, நீங்கள் அனைவரும் நல்ல வாழ்வாங்கு வாழ்ந்து அமைதியோடும் ஆனந்தத்தோடும் இருந்து உடல் நலத்தோடு வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே.